அஸ்ஸலாமு அலைக்கும். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களும் ஈரான் வெளியுறவு மந்திரி அமீர் அவர்களும் இன்னும் ஈரானிய முக்கிய பிரமுகர்கள் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்கு ஆளாகி இறந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈரானுடைய தொடர்பு நம்முடைய இந்திய நாட்டுடன் மிக நன்றாக இருந்திருக்கிறது. உலகத்தில் நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் நிலைக்க வேண்டும், மக்கள் எல்லோரும் சுகமாக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டவர் மறைந்த ஜனாதி ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களாவார்கள். நம்முடன் நல்ல தொடர்பும் ஈரான் காலாகாலமாக கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவேதான் நம்முடைய பிரதம மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் மறைந்த இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார், வருத்தம் தெரிவித்திருக்கிறார். உலகத்தில் உள்ள பல ஆட்சியாளர்களும் கண்டோலன்ஸ் மெசேஜ்களை அனுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். ஈரான் எப்போதும் முஸ்லிம் நாடுகளிடையே நல்ல உறவு இருக்க வேண்டும் என்று விரும்பியிருக்கிறது. ஈரான் சுதந்திரம் அடைந்த பிறகு இதை நல்ல விதமாக நாடியிருக்கிறது. இதை நாம் எல்லோரும் அறிவோம். காலஞ்சென்ற இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு நாம் கண்டோலன்ஸ், ஹார்ட்ஃபெல்ட் கண்டோலன்ஸ் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
அவருடைய மஃபிரத்துக்காகவும் அவருடன் விபத்தில் காலமான அனைவருக்காகவும் மஃபிரத்துக்காக துவா செய்கிறோம். காலமானவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் ஈரானிய மக்களுக்கும் நாம் இறைவன் சவர் அளிக்க வேண்டும் என்று துவா செய்கிறோம். ஈரானிய மக்கள் இப்போது துக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாம் அவர்களுடைய துக்கத்தில் கலந்து கொள்கிறோம். எல்லாம் இறைவனுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது. நாம் ஒன்றும் சொல்லுவதற்கில்லை. இது திடீரென்று நடந்த விஷயமாகும். யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே உலகம் ஆச்சரியத்தில் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றும் பலரால் கேட்கப்படுகிறது. மறைந்த இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய அரசியல் போக்கு எப்படி இருந்தது என்பதை மக்கள் அறிவார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போரிலும் அவருடைய அனுதாபம் பலஸ்தீனியர்களோடு இருந்தது. அவர் யுத்தத்தை விரும்பவில்லை. அதே சமயத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினார். இதை எல்லோரும் அறிந்திருக்கிறோம். நன்றி, வசலாம்.